அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்கள் அவசியம் உங்க வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பதிவை பத்தி தான் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு மனிதனுக்கு பல்வேறு வகையான பிரச்சனைகள் ஏற்படலாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் மாறுபடும் பிரச்சனைங்கிறது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும் ஒரு சிலருக்கு அவங்க செஞ்ச தவறுகள் திரும்ப வரும் ஒரு சில பேருக்கு பிரச்சனை ஒரு சில நாள் மட்டும் இருக்கும் இதுல இந்த பிரச்சனை இருக்கும்போது போது நல்லதும் சில நேரங்கள்ல மாறி நடக்கும் ஆனா தொடர்ச்சியா பிரச்சனை மட்டுமே இருக்கு என்னால இதிலிருந்து வெளியில் வர முடியல அப்படின்னு வருத்தப்படுறாங்க சில பேர் வாழ்க்கை இப்படியே தான் போகுமா தான் முடியுமா அப்படிங்கிற ஒரு கவலையே ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு வந்துருச்சு இப்படி ஃபீல் பண்ற ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் நிச்சயமா இருக்கும் நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் ஜாதகம் பார்க்குறோம் அந்த ஜாதகம் நமக்கு சாதகமா ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க ஒரு சில பரிகாரங்கள் கூட கொடுத்துருக்காங்க ஒரு சில ஜோதிடர்கள் உங்களுக்கு பாஸ்ட் இப்படி இப்படி இருந்துச்சு செய்யணும் அப்படின்னு அட்வைஸும் கொடுத்திருப்பாங்க அதையும் தாண்டி ஒரு சில பேர் பரிகாரங்கள் பண்றீங்க ஒரு சில பேர் கோச்சாரம் நல்லா இருக்குங்கறத நம்புறீங்க இது எல்லாமே உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துச்சுன்னா அவங்களால ஏத்துக்க முடியுமான்னா கண்டிப்பா யாராலும் பெருசாக ஏத்துக்க முடியாது ஒருத்தவங்க பரிகாரம் பண்றாங்க கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்றாங்க இயற்கைக்கு புறம்பான எந்த செயலையும் செய்யாம நேர்மையா இருந்தாலும் பிரச்சனையை சந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு கடவுள் மீது உள்ள நம்பிக்கையே போயிடும் அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில இப்படி தான் இருக்கும் நம்ம வாழ்க்கையுடைய கடைசி காலம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க அப்படி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த வீடியோல சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள் உங்க வாழ்க்கைய தலைகீழா மாற்றும்ங்கிறது தான் உண்மை மகரம்ங்கிறது கால புருஷ தத்துவத்தின் படி பத்தாவது ராசி கடந்த ஐந்து வருட காலமா ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு அதுவும் கடைசி இரண்டரை வருடமா ஜென்மசனிய அனுபவிச்சிங்க மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் தனஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இதையெல்லாம் தாண்டி பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ஒருத்தவங்களுக்கு பாக்கியஸ்தானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த போய் கேது அமர்ந்துட்டார் இப்படி உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய கஷ்டங்கள் இன்னும் சில மகர ராசி அன்பர்களுடைய ஜாதகத்தை பித்ரு தோஷம் இருதார தோஷம் கால தோஷம் செவ்வா தோஷம் ராகு கேது தோஷம் முக்கியமா சனி கேது சண்டால தோஷம் கூட இருக்கலாம் ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்துல இப்போ சனி தசால சனி புத்தி நடந்தா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அதே மாதிரி ராகு புத்தி நடந்தா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் சரி இதையெல்லாம் சரி பண்ணலாங்கிறதுக்காக ஜாதகம் பார்க்க போனா ஒரு சில இடங்கள்ல உங்க ஜாதகம் பலிக்காம போயிருக்கும் நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க ஏறாத கோயில்ல பார்க்காத தெய்வம் இல்ல ஆனா என் பிரச்சனைகள் மட்டும் தீர்ந்த பாடா இல்ல நிறைய பரிகாரங்கள் பண்ணியாச்சுமங்கள் தொடர் தாமதங்கள் தொடர் தடைகள் தொடர் இழப்புகள் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு உறவு முறைகள் கூட பிரச்சனைகளை ஏற்படுத்துது பொறுத்தவங்களுடைய வாழ்க்கையில ஐந்து விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க ஒண்ணு என்னன்னா நல்ல வேலை கிடைக்காம இருக்கிறது குழந்தை பிறக்காம இருக்கிறது திருமணம்ங்கிறது நடக்காம இருக்கிறது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால வாட்டி கடைசி விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் யாரோ ஒருத்தவங்க நம்ம வாழற மாதிரி தோணும் உங்களுடைய பேச்சும் வழக்கும் சிந்தனையும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கும் தொடர் தோல்விகள் இருந்தா ஒரு சில மகர ராசி என்பர்கள் என் ராசிதான் பிரச்சனையா நான் வேணா ராசி மாறிக்க முடியுமா அப்படி ஒரு ஆப்ஷன் கடவுள் வச்சிருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு மோசமான நிகழ்வுகளை மகர ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சுட்டு வரீங்க எனக்கு மட்டும் பிரச்சனை தனிப்பட்ட முறையில் வர மாதிரியும் எனக்கு மட்டும் பிரச்சனை இருந்துட்டே இருக்க மாதிரியும் ஃபீல் ஆகுது அப்படின்னு நிறைய மகர ராசி அன்பர்கள் புலம்பிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும்னா இந்த மூன்று விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க முதல்ல உங்க சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு பாருங்க ஏன்னா தசாபுத்தி கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் அளவுக்கு ஒர்க் ஆகும் கோச்சார பலன்கள் முப்பது சதவீதம் அளவுக்கு வர்க்காகும் ஜென்ரலாவே சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஒருவேளை சரியில்லை திரும்ப பிரச்சனை வருது ஒரு நபரால பிரச்சனை வருது இன்னொரு பொண்ணால பிரச்சனை வருது இல்ல ஒரு சில ஆண்களுக்கு உங்க சுய ஜாதகத்துல சுக்கரன் நீச்சம் அடைஞ்சு பெண்கள் விஷயத்துல அதிகமா மாட்டிக்கிறேன் இல்ல ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கார் நான் ஆண்கள் கிட்ட ஈஸியா போய் மாட்டிக்கிறேன் தேவையில்லாம மாட்டிக்கிறேன் எனக்கு சனி பகவான் சுயஜாதகர்ல நீச்சமாயிருக்கார் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நான் மாட்டிக்கிறேன் எனக்கு ராகு இருக்கிற இடம் சரியில்லை செவ்வாய் சனி பார்வை கிடைக்கிறதுனால எனக்கு தேவையில்லாத நட்புகளால தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டு வாழ்க்கை எனக்கு குரு இருக்கேன் இருக்கார் வக்கரகதியில இருக்கார் மறைஞ்சிருக்கார் இதனால கடன் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கு தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டு அப்படிங்கிற மாதிரி வேற வேற ப்ராப்ளம்ஸ் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு இருக்கு இதே மாதிரி நாலு வருஷம் கஷ்டப்படுவோம் அஞ்சாவது வருஷமும் கஷ்டப்படுவோம் இப்படி தொடர்ந்துட்டே இருந்தா இப்படி மீள முடியும் நான் சம்பாதிக்கிற காசும் சரி வீட்டில் நடக்கக்கூடிய சண்டையிலும் சரி எவ்வளவுதான் பொறுத்துட்டு போனாலும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ற ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் மூன்று விஷயங்கள் முதல்ல உங்களுக்கு கருமா இருக்கான்னு பாருங்க ஜாதகத்துல முன்ஜென்ம சாபம்ங்கிறது இருக்கவே கூடாது முன்ஜென்ம கர்மா அதே மாதிரி பாஸ்டில் ஏதாவது கர்மா நீங்க தெரிஞ்சு தப்பு பண்ணிருக்கீங்கிறது சொல்றத விட தெரியாம தப்பு பண்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இப்ப ஒரு நபருடைய ஒரு போன நீங்க தொடர்ந்து எடுக்கல அப்படின்னா அந்த நபர் ரொம்ப வருத்தப்படுவாங்க நீங்க நல்ல நிலைமையில இருக்கணும் லைஃப்ல பெரியால் ஆகணும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் உங்க உழைப்பு முன்னேற்றத்துக்காக பெற்ற தாய் தந்தையரை விட்டுட்டு நீங்கள் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னா உங்கள் தாய் தந்தையருடைய வருத்தமும் உங்களுக்கு சாபமாக மாறும் மூன்றாவது விஷயம் உங்களுக்கு பெற்றவர்களே சாபம் கொடுக்குறாங்க குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போறதே இல்லை முன்ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச ஏதோ ஒரு தப்பாகட்டும் இல்லை உங்கள் அப்பா உங்கள் தாத்தா வழியிலையோ அம்மாவுடைய அப்பா வழியிலையோ இருக்கக்கூடிய கர்மா இப்போ உங்கள் அம்மா அப்பாவே அவங்க பேரண்ட்ஸ்க்கு திதி கொடுக்காம இருக்காங்க இல்ல உங்க அம்மா வழியில ஒரு வீட்டை கோவில் நிலத்துல கட்டிருக்காங்க இல்ல கோவில இடிச்சிட்டு வீட்டு கட்டியிருக்காங்க இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் வேணா இருக்கட்டும் உங்க வீட்டுல யாராவது ஒருத்தவங்க சூசைட் கூட பண்ணி இருந்திருக்கலாம் நீங்களே கூட ஒரு பெண்ணையோ ஆணையோ நம்ம வச்சு ஏமாத்தி இருக்கலாம் காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி இருக்கலாம் உங்களையே அறியாம ஒரு குழந்தையை நீங்க அபார்ட் பண்ணிருக்கலாம் அடுத்தவங்களுடைய பணத்தையோ பொருளையோ நீங்க அபகரிச்சிருக்கலாம் இன்னும் சொல்ல போனா ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட தவறா கூட பேசி இருந்திருக்கலாம் என்ன வேணா சொல்லலாம் இந்த மாதிரி எந்த வகை பிரச்சனை வேணாலும் நீங்க பண்ணி எந்த பிரச்சனையுமே பண்ணாம நான் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கேன் அப்படின்னு யாருமே இருக்க முடியாது தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு தப்பு எங்கேயாவது நடந்திருக்கலாம் இந்த மாதிரி தெரிஞ்சு செய்கிற தவறுகள் தெரியாம செய்கிற தவறுகள் முன்ஜென்ம பாவங்கள் அதை விட தாண்டி அப்பா அம்மாவுடைய கர்மா இது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்து உட்கார்ந்து நீங்கள் நீங்க அப்பா அம்மாவை சரியா கவனிச்சுக்கலன்னா கூட அதுவும் உங்களுக்கு கர்மாவ வந்து தான் உண்மை இதை நம்ம இப்ப மாற்றணும் இதை நீங்க போக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு விஷயங்கள் தெரியணும் என்ன உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க அதுல லக்னம் என்னங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க அடுத்து குரு எந்த அளவுக்கு வலிமையா இருக்காருங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க எந்த லக்னமோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த தினத்தை நீங்க சூஸ் பண்ணணும் உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னமாவோ விருச்சக லக்னமாவோ இருந்தால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க ரிஷப லக்னமாவோ துலாம் லக்னமாவோ இருந்தா வெள்ளிக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க மிதுன லக்னமாவோ கன்னி லக்னமாகவோ இருந்தால் புதன்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க கடக லக்னமா இருந்தா திங்கட்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க நீங்க சிம்ம லக்னமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க அல்லது மீன லக்னமா இருந்தா வியாழக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க அல்லது தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க இது மாதிரி உங்க லக்னத்துக்குரிய தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு நீங்க ஒரு கடக லக்னக்காரங்களா இருந்தா திங்கட்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு செய்யணும் உங்க லக்னம் வரும் தினத்துல குரு வழிபாடும் அதோட சேர்ந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் சேர்த்து பண்ணணும் இப்படி நீங்க செஞ்சுட்டு வரும்போது உங்க கர்ம குறைய ஆரம்பிக்கும் இத தொடர்ச்சியா ஒரு மூன்று மாதத்துக்கு செய்யுங்க குரு வழிபாடுங்கிறது குருஸ்தானத்துல நீங்க யார வச்சு பாக்குறீங்களோ அவங்கள நீங்க வழிபாடு பண்ணலாம் உதாரணத்துக்கு ராகவேந்திரர் சாய்பாபா சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சவங்க யார வேணாலும் நீங்க தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம் தட்சணாமூர்த்தி குரு பகவான் யார வேணாலும் வழிபாடு செய்யலாம் இதை நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணும் குடும்பத்தாரோடு இணைந்து இந்த குரு பாடையும் அதோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடையும் செய்யும் போது தொண்ணூறு சதவீதம் உங்க கர்மா குறைய ஆரம்பிச்சிடும் நீங்க அன்னதானம் பண்ணுங்க ரத்த தானம் பண்ணுங்க ஊனமுற்றவர்களுக்கோ காது கேளாதவர்களுக்கோ கூட உதவி பண்ணுங்க இறை வழிபாடு குலதெய்வத்தை தாண்டி இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் அவசியம் பண்ணுங்க இதையெல்லாம் செய்யுங்க ஆனா உங்க லக்னத்துக்குரிய தினத்துல குரு வழிபாடு செஞ்சா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கர்மாவா இருந்தாலும் சரி அது குறைஞ்சிரும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா ஏற்படும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்